நாளே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இந்த வருஷத்திலே கர்த்தர் நம்மை கட்டும்படியாகவும் நாட்டும்படியாகவும் அழைத்திருக்கிறார். எரேமியா 1:10 நாங்கள் வாசிக்கும் போது ஆண்டவர் இப்படியாக சொல்கிறார் எரேமியாவை பார்த்து. எரேமியா 1:10, பார், பிடுங்கவும் இடிக்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நாட்டவும் நான் உன்னை நான் இன்றைய தினம் ஏற்படுத்தினேன். அங்கே எரேமியாவுக்கு எரேமியாவை ஆண்டவர் ஜாதிகள் மீது ஏற்படுத்தினதை பார்க்க முடிகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்கள் கட்டப்பட வேண்டியிருக்கிறது, நாட்டப்பட வேண்டியிருக்கிறது. தேவனுடைய ராஜ்யத்திலே அநேக காரியங்கள் கட்டப்பட வேண்டியிருக்கிறது, நாட்டப்பட வேண்டியிருக்கிறது. இன்றைய நாளிலே நாங்கள் பார்க்க போகிற காரியம், எப்படியாக நம்முடைய பலிபீடங்களை நாங்கள் கட்ட முடியும். How can we raise an altar, personal altar, family altar, எப்படியாக நாங்கள் அதை கட்ட முடியும் என்று நாங்கள் பார்க்க போகிறோம். அதே சமயத்திலே அழிக்கப்பட வேண்டிய பலிபீடங்கள் இருக்கிறது, செப்பனிடப்பட வேண்டிய பலிபீடங்கள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏற்கனவே பலிபீடத்தை கட்டியிருப்பீர்கள் என்று சொன்னால் அதை எப்படி இன்னும் வலிமை பெற செய்ய முடியும் என்ற காரியங்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக பலிபீடம் எதற்காக பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவர் அவர்களை பலிபீடங்களை கட்ட சொன்னார், அல்லது எதற்காக அவர்கள் பலிபீடங்களை கட்டினார்கள், பலிபீடம் எதற்காக பயன்பட்டது என்று நாங்கள் பார்க்க போகிறோம். முதலாவது காரியத்தை நாங்கள் பார்க்கும்போது பலிபீடமானது it's a place of sacrifice. பலிகள் செலுத்தப்படுவதற்குரிய ஒரு இடமாக பலிபீடம் இருந்ததை பார்க்க முடிகிறது. வேதத்திலிருந்து அநேக உதாரணங்களை நாங்கள் பார்க்க முடியும். ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம். நோவா பேழையிலிருந்து புறப்பட்ட உடனே அவன் செய்த காரியம், முதலாவது அவன் செய்த காரியம், ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலியாக பலியிட்டான். அங்கே அவன் ஒரு பலிபீடத்தை கட்டி சுத்தமான மிருகங்களையும் பறவைகளையும் தெரிந்து கொண்டு அவைகளை தகன பலியாக பலியிட்டான் என்று, பேர்ன் ஆஃபரிங்காக பலியிட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஹீப்ரு லாங்குவேஜில் பார்த்தோம் என்று சொன்னால் பலிபீடத்துக்குரிய பெயர் மிஸ்பா. டு சாக்ரிஃபைஸ், அதனுடைய மீனிங் என்னவென்று சொன்னால் டு சாக்ரிஃபைஸ் ஓ ஸ்லோட்டர், பலியை செலுத்துவதற்குரிய இடம். அதுதான் அந்த மூல மொழியுடைய அர்த்தம் அதான் இருக்கிறது. பலிபீடம் கட்டுவதற்குரிய முதலாவது காரியம் எதற்காக அது கட்டப்பட்டது என்று சொன்னால் பலிகளை செலுத்துவதற்காக. நோவா பலியிட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றையும் பலியிடவில்லை, அவன் சுத்தமான பறவைகளை, இதை நாங்கள் பலியிடுகிறோம் என்பது முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. அவன் சுத்தமான மிருகங்களிலும் பறவைகளும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பேர்ன் ஆஃபரிங்காக, தகன பலியாக அவன் செலுத்தினான் என்று பார்க்க முடியும். தகன பலிக்குரிய ஹீப்ரு வேர்ட் வந்து ஓலா என்று சொன்னால் என்ன, that which goes up, அது மேலே செல்கிறது என்று அர்த்தம். தகன பலி செலுத்தும் போது அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால் முழுமையான அர்ப்பணிப்பு, முழுமையான பாவ நிவாரண பலி அப்படியாக அது கருதப்படுகிறது. இங்கே அவன் பேர்ன் ஆஃபரிங்காக அதை செலுத்தினதை பார்க்க முடிகிறது. எதற்காக அவன் அந்த காரியத்தை செய்தான் என்று சொன்னால், அவனுடைய உயிர், ஆண்டவர் கிருபையாக அவனுக்கு உயிரை கொடுத்திருந்தார். அவனோடு இருந்த எல்லாரும் அழிக்கப்படும் போது அவனும் அவனுடைய குடும்பம் மாத்திரம் காப்பாற்றப்பட்டது. அதை நினைவு கூர்ந்து ஆண்டவர் தன்னை காப்பாற்றியதற்காக, அந்த பேழையிலே தன்னை பராமரித்து அந்த நன்றி செலுத்துவதற்காக அவன் அந்த பலிபீடத்தை கட்டுவதை பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, மிகுதியான தன்னுடைய வாழ்க்கை அது கர்த்தருக்கு சொந்தம். இனி என்னுடைய ஜீவன் எனக்கு சொந்தம் அல்ல, அது ஆண்டவர் எனக்கு கிருபையாய் கொடுத்தது, அது ஆண்டவருக்கே சொந்தம் என்பதை காட்டும்படியாக அவன் இந்த காரியத்தை செய்ததை பார்க்க முடிகிறது. முதலாவது காரியம், நாங்கள் பலிபீடத்தை கட்ட வேண்டும் என்று கட்டினோம் என்று கட்டுகிறோம் என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்று சொன்னால், அங்கே நாங்கள் பலிகளை செலுத்துவதற்காக பலிபீடத்தை கட்டுகிறோம். இரண்டாவது காரியம் என்னவென்று சொன்னால், meeting point between the physical and spiritual realm. பலிபீடமானது divine எங்கே ஹியூமனோடு இன்டராக்ட் பண்ணுகிறது அந்த இடமாக பலிபீடம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஆண்டவர் ஆதாமை படைத்து இந்த மனுஷனை படைத்து இந்த முழு பூமியையும் ஆளுவதற்குரிய அதிகாரத்தை அவன் ஆதாம் பெற்றுக்கொண்டதை நாங்கள் பார்க்க முடியும். ஆண்டவர் அவனுக்கு கொடுத்ததை பார்க்க முடிகிறது. இந்த பூமியிலே ஆண்டவர் செயற்பட வேண்டும் என்று சொன்னால், அல்லது ஏதாவது ஸ்பிரிட் செயற்பட வேண்டும் என்று சொன்னால், அது மனுஷனுடைய உதவி இல்லாமல் மனுஷன் மூலமாகத்தான் அவைகள் செயற்பட முடியும். அது தேவனுடைய ஆவியாக இருக்கலாம் அல்லது பிசாசுடைய ஆவிகளாக இருக்கலாம். அதற்காக அது ஒரு மீட்டிங் பாயிண்டாக பலிபீடமானது நாங்கள் அந்த ஆவிகளுக்கு செயற்படுவதற்கு அதிகாரத்தை அல்லது அனுமதியை கொடுக்கிற ஒரு இடமாக இந்த ஓல்டர் இருக்கிறது. சங்கீதம் 115:16 இப்படியாக சொல்கிறது. Psalm 115:16, வானங்கள் கர்த்தருடையவைகள், பூமியையோ மனுப்புத்திரருக்கு கொடுத்தார். ஸ்பிரிச்சுவல் ரெம் ஆண்டவர் அங்கே ஹெவன்ஸ் என்று சொல்லப்பட்டிருக்கு. அங்கே ஆண்டவர் தான் செயற்படுகிறார். இந்த பூமியிலே செயற்படுவதற்குரிய எல்லா அதிகாரத்தையும் அவர் மனுஷனுக்கு கொடுத்ததை பார்க்க முடிகிறது. அதனால் தான் பலிபீடமானது மனுஷனும் தெய்வீகமும் இணைகிற ஒரு இடமாக கருதப்படுகிறது. ஆதியாகமம் 28ஆம் அதிகாரத்திலே 12, 13 வசனங்களை நாங்கள் பார்க்கும்போது, ஜெனசிஸ் 28ல இங்கே நாங்கள் யாக்கோபை பார்க்கிறோம். ஆதியாகமம் 28:12, 13. அப்பொழுது அவன் ஒரு சொப்பனம் கண்டான். யாக்கோபு ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தை எட்டி இருந்தது. அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குவர்களுமாய் இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். இந்த இடத்திலே யாக்கோபு அவன் தூங்கும் போது அவனால் அதை பார்க்க முடிந்தது.
தூங்கும்போது பார்க்கிறான். அந்த ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டி அந்த இடத்துல அவன் பார்க்கிறான். தேவ தூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களாயும் இருந்தார்கள். யோவான் 1:15 ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இது முதல் வானங்கள் திறந்திருக்கிறதையும் தேவ தூதர்கள் மனுஷகுமாரிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குவதையும் நீங்கள் பார்ப்பீர்கள். இங்கே இந்த ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டி அவன் அங்கே பார்க்கிறான் என்று சொன்னால், அங்கே அந்த இடத்திலே ஆபிரகாம் ஏற்கனவே ஒரு பலிபீடத்தை கட்டியிருந்தார். அந்த இடத்திலே அவன் தேவ தூதர்கள், அதாவது ஆண்டவருடைய ஆவிகள் செயற்படுவதற்குரிய அனுமதியை அவன் அங்கே கொடுத்திருந்தார். அதனால் அவர்கள் ஏறுகிறவர்கள் அவருடைய ஆக்டிவிட்டி அங்கே இருந்ததை பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, வானம் திறக்கப்பட்டிருந்ததை பார்க்க முடிகிறது. அந்த ஓல்டருக்கு மேலாக ஓப்பன் ஹெவன் இருந்ததை பார்க்க முடிகிறது. எனக்கு பிரியமானவர்களை, பலிபீடம் தேவன் மனுஷர்களோடு அல்லது ஆவிகள் மனுஷரோடு இடைப்படுகிற இடமாக அல்லது மனுஷர்கள் அந்த ஆவிகள் செயற்படுவதற்கு அனுமதி கொடுக்கிற இடமாக ஓல்டர் கருதப்படுகிறது. மூன்றாவது காரியம் நாங்கள் பார்க்கிறது, it's a place of worship. நாங்கள் தேவனை தொழுது கொள்வதற்கு, அவருடைய நாமத்தை கூப்பிடுவதற்கு உரிய ஒரு இடமாக பலிபீடம் இருக்கிறது. ஜெனசிஸ் எக்ஸோடஸ் 20:24 நாங்கள் பார்க்கும்போது, யாத்திராகமம் 20:24 இப்படியாக சொல்கிறது, மண்ணினாலே பலிபீடத்தை எனக்கு உண்டாக்கி அதன் மேல் உன் ஆடுகளையும் உன் மாடுகளையும் சர்வாங்க தகன பலியாகவும் சமாதான பலியாகவும் செலுத்துவாயாக. நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆமென். ஆண்டவர் நாங்கள் தொழுது கொள்வதற்காகவும் அந்த இடத்திலே கர்த்தர் வந்து நம்மை ஆசீர்வதிக்கிற இடமாகவும் பலிபீடம் கருதப்பட்டது. பலிபீடம் அந்த இடத்திலே உருவாக்கப்பட்டது. ஆண்டவருடைய கட்டளையின்படி உருவாக்குவாயாக, பலிபீடத்தை எனக்கு உண்டாக்கி ஆண்டவருக்காக உண்டாக்கப்பட்டதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த இடத்திலே ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவதற்காகவும் அவருடைய நாமத்தை தொழுது கொள்வதற்காகவும் அந்த இடத்திலே அவர் வந்து நம்மை ஆசீர்வதிப்பதற்காகவும் அங்கே பலிபீடம் கட்டப்பட்டதை பார்க்க முடிகிறது. எனக்கு பிரியமானவர்களே, இந்த வருஷத்திலே நாங்கள் பலிபீடங்களை கட்ட வேண்டியவர்களாக இருக்கிறோம், அல்லது அதை இன்னும் வலிமைப்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம், அல்லது ரீபில்ட் மறு அமைப்பு செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். அது மட்டுமல்ல, ஈவில் ஓல்டர்ஸை என்றால் அவைகள் தானாக அழிக்கப்பட முடியாது. ஓல்டர்ஸால் பேச முடியும். அவை நமக்கு எதிராக அவைகள் எப்போதும் பேசிக்கொண்டிருக்கும். அந்த காரியங்களை நாங்கள் அழிப்பதற்காகவும் இந்த வருஷத்திலே கர்த்தர் நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த செய்தியை நீங்கள் கேட்கும்போது, அதை கேட்டு முடிக்கும் போது நம்முடைய வாழ்க்கை பழையபடி இருக்காது என்று நான் அறிக்கை செய்கிறேன். நாங்கள் அநேக காரியங்களை செய்து ஒரு ஜெயமுள்ள பலிபீடங்களை கட்டி அல்லது இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணி அதை மறுசீரமைப்பு செய்து ஆண்டவருக்குள்ளே இன்னும் நாங்கள் பலப்படும்படியாக, இன்னும் நம்மை கட்டி எழுப்பும்படியாக இந்த செய்திகள் நமக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் கர்த்தர்